முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூற்று எழுபத்தி ஆறு. சுவடி வாசித்தளித்தவர் T Rajendran, M A B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. கருணையே வடிவான அரங்கனே, கலியுகத்தை காக்க வந்த தேசிகனே, ஆறுமுகன் என் அவதாரனே, அப்பனே அரங்கனே உந்தனுக்கு உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் உரைத்திடுவேன் ஞான அறிவுரையாசி. குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. காப்பாக உன்னுள் யானிருந்து கலியுகத்தில் ஆற்றல் தனை உந்தனில் உந்தனுக்கு சூட்சும சக்தியாக உயர் ஞானம் ஆற்றலும் தந்து வர வருகவே. அரங்கன் சொல் செயல் அத்தனையும் ஆறுமுகன் என் செயலாகும். வரமாக அரங்கன் தரும் தீட்சையெல்லாம் வடிவேலன் யான் தரும் தீட்சையாகும். அறமோடு கூடிய வாழ்க்கையாக அகிலத்தார் அரங்கனை தேடி வந்து வந்துமே ஞான தீட்சை அடைந்து தடையற ஞானம் பயில தவ தர்ம சக்தி பெருகுவதோடு தான் அவர்கள் ஞானவான்களாக உலகில் சிறந்து சிறந்துமே அரங்கன் வழிகாட்டலில் சிறப்பான ஞானயுக மாற்றத்தை அருந்தவசி அரங்கன் அவதார நோக்கமாக அகிலத்தார் அற்புதத்தை படைக்க நேரும். நேர்மை கொண்டு அரங்கன் தர்ம வழி நில உலகில் மக்கள் தொடர்ந்தால் போதும், வறுமை விலகும். உலகமெங்கும் அரங்கன் அவதாரம் வளமாக வல்லமையாக ஆக்கி இனிதே இனிதே உலக மாற்றம் புரியும். எங்கும் அரங்கன் தர்மம் தழைத்து இணையில்லாத ஞான ஆட்சியும் தர்மவான் ஆட்சியும் உருவாகும். ஞான அறிவுரை ஆசிமுற்று சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மக.